சாமிக்கு நேத்து கிடந்திருக்கு, திருவிழாவுக்கு என் பேர பிள்ளைய கூட்டிட்டு வான்னு என் மவனுக்கு ஒரு லெட்டர் எழுதி போடியா.
வேலை மேல இருக்கிறவங்க ஏன் ஏன் தேருக்கு வா திருவிழாவுக்கு வான்னு டார்ச்சர் பண்றீங்க? உனக்கு வேணா நீ சாமி கும்பிட்டு போக வேண்டியதானே?
ஏன் நீ நானும் சாமி கும்பிடலன்னா சாமி கோச்சுக்குமா? இல்ல படி எடுக்கிறத நிப்பாட்டி விடுமா? திருவிழாவுக்கு குறைச்சு விடுறதே சாமி கும்பிடுறதுக்கு மட்டும் இல்லையா, நாலு மனுஷ மக்களோட இருக்கிறதுக்கு. நீ கும்பிட்டாலும் கும்பிடலனாலும் சாமி தான். நீ கேட்டாலும் கேட்காட்டாலும் அவ கொடுக்க வேண்டியதை கொடுப்பா.
கும்பிட்டாலும் கும்பிடாலும் கொடுக்க வேண்டியதை கொடுக்கல சாமி. அப்புறம் எதுக்கு வீணா செலவு வச்சு திருவிழா கொண்டாடுறீங்க?
ஆ, செலவு பண்றது, திருவிழா நடத்துறது, தேர் இழுக்கிறதெல்லாம் சாமிக்காக நினைச்சியா? நாம கொண்டாடுறதுக்குடா. இந்த பாருது, நாள் முழுக்க ஓடி ஆடி வேலை செய்யறவன் வருஷத்துல ரெண்டு நாள் பொண்டாட்டி பிள்ளையோட சொந்தம் வந்தவன்னு எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்க வேணாம். அதுக்கு தப்பா திருவிழா கொண்டாடுறது. இதெல்லாம் உங்களுக்கு எங்கடா தெரிய போகுது? என்ன மாதிரி சாப்பிட்டானா கொண்டானா செத்தானா பொழைச்சா.